தமிழ் வணக்கம். பாருங்க, இப்போ நம்ம இன்றைக்கி முருங்கைக்கீரை சூப் வைக்க போகிறோம். முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் லைட்டாக வாடிடுச்சுன்னா செய்ய மாட்டோம், தூக்கி போட்டுருவோம். அப்படி அப்படி தூக்கி போட வேண்டாம், அதாவது சூப்பாக வச்சு விட்றலாம் அதை. இப்போ என்ன செய்கிறோம் பாருங்கள், இந்த முருங்கைக்கீரையை பாருங்கள், அந்த லைட்டாக கொஞ்சம் வாடிடுச்சு அந்த கீரை. செய்ய நேற்று செய்ய நேரம் இல்லை, இன்றைக்கி கொஞ்சம் வாடிடுச்சு. இப்போ இந்த கீரையை நம்ம தூக்கி போட வேண்டாம். முருங்கைக்கீரையில் பல சத்துக்கள் இருக்குது, அதனால அந்த கீரையை தூக்கி போட லைட்டாக வாடினதுனால நம்ம தூக்கி சமைச்சு சாப்பிட பிடிக்காது, அதனால தூக்கி போட வேண்டாம். அது பாருங்கள், முருங்கைக்கீரை கூட ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சூப்பாக செஞ்சுருவோமே. பாருங்கள், இஞ்சி இஞ்சி விழுது, இது இஞ்சி விழுது நான் மறந்துட்டு ஒன்றா போட்டேன். இஞ்சி விழுது, இது இது பூண்டு, இது இஞ்சி விழுது. இந்த பாருங்க இஞ்சி விழுது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கணும். நம்ம தேவையான பொருள் போட்டுக்கணும், நமக்கு திட்டம் தெரியும். இவ்வளவுக்கு இவ்வளோ சத்தா போதும்னா அந்த மாதிரி நம்ம நம்ம போட்டிருக்கோம். அடுத்து பாருங்கள், இதுக்கு இவ்வளோ பொருள் பாருங்கள். பச்சை மிளகா வாசனைக்காண்டி ஒரு கட் பண்ணி வச்சுருக்கோம். உப்பு தேவையான அளவு வச்சுக்கிட்டு, மிளகுத்தூள் வச்சுக்கிட்டோம், மஞ்சத்தூள் வச்சுக்கிட்டோம், பெருஞ்சீரக பவுடர் வச்சுக்கிட்டோம், ஜீரக பவுடர் வச்சுக்கிட்டோம், கரம் மசாலா பவுடர் வச்சுக்கிட்டோம். இப்போ இவ்வளோயும் இது இதுக்கு தேவையான பொருள் பூரா அதில் நம்ம சே எடுத்துட்டோம். எடுத்து இது எல்லாத்தையும் இதில் இப்படியே சேர்த்துருவோம். சேர்த்துட்டு என்ன செய்கிறோம், கொஞ்சம் பெருங்காய பவுடரும் இதில் சேர்த்துருவோம். ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ என்ன செய்கிறோம்னா, நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுவோமே. பாருங்கள், இப்போ ஒரு ரெண்டரை டம்ளர் தண்ணி வச்சுக்கிட்டோம். இந்த சாயம் இறங்கணும் இல்லையா? வெங்காயம் பாருங்கள், நம்ம சமையல் கட் பண்ண வெங்காயம் இதுலேயே அதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். எந்த வெங்காயமாக இருந்தாலும் பரவாயில்லை, போட்டுக்கலாம். இப்போ போட்டு எல்லாத்தையுமே ஒன்றா போட்டோம். எல்லாத்தையும் இப்படி ஒன்றா கிண்டி விட்டுருவோமே. கிண்டி விட்டு இப்படியே தூக்கி வேக விட்டுணும். அது வேறு ஒன்றும் இல்லை, இந்த சாறு தான் நமக்கு தேவை. இப்படியே மூடி வேக வச்சுருவோமே. இந்த முருங்கைக்கீரை சூப்பு நம்ம வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா கீரை எந்த கீரையும் வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். எல்லா கீரையுமே வேஸ்ட் ஆக வேண்டாம். கொஞ்சம் நல்ல கீரையாக ஒதுக்கிட்டு, இந்த அழுகுனது இப்போ நல்லா ஒதுக்கிட்டு நல்லதாக நல்லா கழுவிட்டு போட்டு இது மாதிரி சூப் வச்சோம்னா சூப்பராக இருக்கும். அந்த சூப்பை நல்லா கீரை பிசைஞ்சிட்டு வடிகட்டி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். வயிற்றுல உள்ள கிருமி பசி தாகம் எல்லாம் நல்லா பசி கொடுக்கும். கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அந்த கீரையை பா பாருங்கள், இப்போ தான் கொதிக்கவே ஆரம்பிக்குது. கொதிக்கட்டும், நல்லா கொதித்து வெந்து பச்சை சுமல் போக காலையில் வச்சிடணும். வச்சுட்டு சாயந்தரமாக சாப்பிட்ணும். அப்போச்சும் அந்த பச்சை சுமல் பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. சாயம் இப்போ தான் இறங்குது பாருங்களேன்.
அந்த சாரெல்லாம் இப்போ இறங்கிக்கிட்டு இருக்கு. எல்லாம் வெந்து இதோட சாறுகள்லாம் இறங்கிருச்சுன்னா சூப்பராக இருக்கும் பாருங்கள். ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிறு கிரு கிருமிகள் அழிக்கு, இரும்பு சத்து, எல்லா சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இதை பற்றி. நான் வந்து இந்த பொருளை வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு தான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ மூடி வச்சுருவோம். பாருங்கள், இந்த சூப்பு எப்படி கொதிச்சு வந்துருச்சுன்னு பாருங்கள். கொதிச்சு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். கீரை தானே சீக்கிரம் வெந்து போயிடும். நல்லா கொதிச்சு வெந்துருச்சு. இந்த தக்காளியெல்லாம் அப்படியே தக்காளி சாரெல்லாம் இறங்கியிருக்கும், வெங்காய சாரெல்லாம் இறங்கியிருக்கும். தக்காளியை மட்டும் இப்படி நசுக்கி விட்டால் போதும், பாக்கி எல்லா சாறும் இறங்கியிருக்கும் பாருங்கள். இந்த சூப்பு அருமையாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் மூடி வச்சுருவோம், வேகட்டும். ஸ்டவ்வை குறைச்சி பாருங்கள். முருங்கைக்கீரை சூப்பு நல்லா வெந்து வாசம் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடுவோமே. இப்படி எடுத்து ஒரு கப்பில் மாற்றிக்கிடுவோம். தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, நம்ம வந்து பாருங்கப்பா நம்ம வந்து இந்த சூப்பை ரெடி பண்ணிக்கிட்டோம். பாருங்கள், இந்த முருங்கைக்கீரை சூப்பு பாருங்கள். இப்போ நம்ம செஞ்ச முருங்கைக்கீரை சூப்பு. இந்த முருங்கைக்கீரை சூப்பை தனியாக சாப்பிட வேண்டியதில்லை. இப்போ பாருங்கள், வெள்ளை ரவா உப்புமா செஞ்சுருக்கோம். வெள்ளை ரவா உப்புமா வந்து அதுவுமே சுகருக்குள்ளது தான். சுகரை தூண்டக்கூடிய பவர் அதுக்கும் இருக்குது. இருந்தாலும் வேறு வழி இல்லை, சாப்பிட்றோம் வெள்ளை ரவா உப்புமா. இந்த உப்புமாவை குறைச்சிக்கிறதுக்கு வழி என்னென்னா, கேரட் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். வெண்டைக்காய் ஒரு மூணு வெண்டைக்காய் வெந்நீர் வெது வெதுப்பான வெந்நீரில் மஞ்சத்தூள் போட்டு கழுவி இந்த வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். வெண்டைக்காய் பச்சையாக சாப்பிட்டா தான் மருந்தெல்லாம் அடிச்சிருப்பாங்க. அதனால இப்படி செஞ்சு இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிட்லாம். வெண்டைக்காய் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. மோஷன் பிரச்சனை இருக்காது, வயிறு சுத்தமாகும். பைனாப்பிள் வந்து ஒரு மூணு பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சூப்பு எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த உப்புமா சாப்பிட்றதுக்கு சில பேர் என்ன செய்வாங்க, சாம்பார் பிடிக்காது, சாம்பார் சட்னி பிடிக்காது. அதுக்கு தே சர்க்கரை நாட்டு சர்க்கரை வச்சுருக்கோம் பாருங்கள். ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை வச்சுருக்கோம். அடுத்து சாம்பார் வச்சுருக்கோம். சாம்பார் வச்சுருக்கோம். இப்போ எந்த காயினாலும் ஒரு சாம்பார் வச்சுக்கலாம்னு வைங்களேன். இது மாதிரி வச்சுருக்கோம். இந்த மெத்தடில் நம்ம வந்து காலை சாப்பாடு இப்போ சாப்பிட்றோம். இந்த மெத்தடில் சாப்பிட்டோம்னா இந்த சுகரை குறைக்கிறதுக்கு இந்த உப்புமா கொஞ்சம் குறைச்சிட்டு இது மாதிரி சாப்பிட்டுக்கிறலாம். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.